பொங்குது பொங்குது இன்பம் பொங்குது, ஜென்ஸ் டெர்மினல் ஆடைகள் உடுத்தும் போது.
இந்த பொங்கலை ஜென்ஸ் டெர்மினலுடன்.
Gents Terminal, Kalakkad.
Madras மாகாணத்தினுடைய பெயர் மாற்றும் சட்டம் section 3, the state of Madras shall be known as the state of Tamil Nadu. Shall be underline பண்ணுங்க அதை. ஷால் பி அப்படின்னா என்ன அர்த்தங்க? 3, prevention of singing of Indian national anthem etcetera. இதில் தேசிய கீதம் பாடாமல் இருப்பது, அதை எல்லோரும் பாடும்போது தேசிய கீதத்துக்கு இடையூறு செய்வது, இதெல்லாம் அதில் வரும். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது Senthil Vel வீச்சு. தமிழக ஆளுநர் rn Ravi சட்டத்தை மீறி இருக்கிறார், அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இருக்கிறார். ஆதாரங்களோடு பேச இருக்கிறேன் இந்த காணொலியில். ஜஸ்ட் லைக் வெறும் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக இல்லாமல் முழுக்க முழுக்க தரவுகளின் அடிப்படையில் அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது, ஏன் எங்கு அவர் சட்டத்தை மீறினார், இன்னும் சொல்ல போனால் வேறு யாரேனும் இதை செய்திருந்தால் அது தண்டனைக்குரிய குற்றம், அவர்களை தண்டிக்கவே செய்யலாம். அந்த ஆதாரங்களை ஒன் பை ஒன் ஆதாரங்களோடு எடுத்து நாம இதில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். get out ravi அப்படிங்கிறது ட்ரெண்டாக இருக்கிறது. get out ravi என்று ஒரு ஆளுநரை சொல்லலாமா என்று சொன்னால் தாராளமாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இருக்கிறார். டாக்டர் பாபா சாஹேப் ambedkar இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தை இந்திய நாடாளுமன்ற மக்களவையில் திருத்தம் கொண்டு வரப்பட்ட சட்டத்தை மீறி இருக்கிறார். அவர் நம்முடைய பெருமைமிகு சின்னங்களை அவமானப்படுத்தியிருக்கிறார். இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன் ஆதாரங்கள் சிக்கியிருக்கிறது. ஆதாரங்களோடு பேசியிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று பாருங்க, இது என்ன அப்படின்னா மேலே நம்ம தமிழ்நாடு அரசினுடைய லட்சணை இருக்கிறதா, இந்த லட்சணையோடு அவர் கடந்த ஆண்டு, அதாவது போன வருஷம் பொங்கல் விழா ஒட்டி அவர் கொடுத்திருக்கக்கூடிய அழைப்பு, சென்னை ஆளுநர் மாளிகையில் நிகழும் திருவள்ளுவர் ஆண்டு 2053 சித்திரை திங்கள் 1 டேட் இங்கிலீஷில் போட்டிருக்காங்க, ஏப்ரல் 2022 வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு நடைபெறும் தேநீர் விருந்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தங்களை தமிழ்நாடு ஆளுநர், யாருங்க தமிழ்நாடு ஸ்லைடில் பார்க்குறீங்களா, தமிழ்நாடு ஆளுநர் திரு rn Ravi அவர்களும் தமிழ்நாடு ஆளுநர் அவர்களின் துணைவியார் திருமதி லட்சுமி ரவி அவர்களும் அன்புடன் அழைக்கிறார்கள் அப்படின்னு இன்விடேஷன். இந்த வருஷம் வந்திருக்கக்கூடிய இன்விடேஷன் இது ஏற்கனவே செய்தி ஆயிடுச்சு. பட் இதில் எங்கே சட்டத்தை மீறி இருக்கிறார் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். திருப்பி சொல்கிறேன், இது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச செய்தியாக இருக்கும். பட் இந்த இடத்துல எங்கே சட்டத்தை மீறி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்திய அரசினுடைய ராஜலட்சணை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிங்கம் அசோக சக்கரம் அதோடு கூடிய ராஜலட்சணையோடு வந்திருக்கிறது இந்த ஆண்டு அழைப்பு. இதில் திட்டமிட்டே தமிழ்நாடு அரசினுடைய லட்சணையை அவர் தவிர்த்திருக்கிறார். சென்னை ஆளுநர் மாளிகையில் 2023ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 12ஆம் நாள் வியாழக்கிழமை மாலை நடைபெறும் பொங்கல் திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தமிழக ஆளுநர், யாருங்க, தமிழ்நாடு ஆளுநர் இல்லைங்க, தமிழக ஆளுநர் திரு rn Ravi அவர்களும் திருமதி லட்சுமி அவர்களும் அன்புடன் அழைக்கிறார்கள் அப்படிங்கிறது செய்தி குறிப்புங்க. இது ஒரு பெரிய பஞ்சாயத்தா சார்?
எஸ், இது பஞ்சாயத்து தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஆதாரங்களுக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் எப்போ மாற்றப்பட்டது பாருங்க. Madras state alternation of name act 1968 அப்போ மாற்றப்படுது. 1967 ஜூலை அன்று, ஜூலை 18ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு உரையை நிகழ்த்துகிறார். அப்படியே இப்போ அந்த உரையை வந்து அதனுடைய சாரத்தை படித்தால் அப்படியே புல்லரிக்குது. அவர் சொல்கிறாரு, எல்லாத்தையும் பேசிட்டே வர்றார் ஒன் பை ஒன்னா. இது வந்து தனி நாடு என்று சொன்னால் வேறு நாட்டினரோடு தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எல்லாம் கொண்டு வருகின்ற பொழுது சிக்கல் வருமா என்றெல்லாம் பல உறுப்பினர்கள் பேசுகிறார்கள். அப்படியெல்லாம் இல்லை. கானா என்ற நாட்டினுடைய பெயர் மாற்றப்படுகிறது. கானா, இப்போ இருக்கிற கானா, இதுக்கு முன்னாடி அது கோல்டு கோஸ்ட். இது மாற்றப்பட்டதெல்லாம் சுட்டிக்காட்டி ஒன்றும் பிரச்சனைலாம் எழலை. எனவே எந்த பிரச்சனையும் எழாது. திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் திராவிடம் என்ற பெயரில் கட்சி நடத்துகிறார்களே, இவர்கள் தமிழ்நாடு என்ற பெயரை மாற்றுவார்களா, ஏற்றுக்கொள்வார்களா என்றெல்லாம் கூட இங்கே பலரும் ஐயத்தை கிளப்பினார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றுவதற்கு எத்தனை போராட்டங்களை செய்தது என்பதெல்லாம் நினைவு கூர்ந்துவிட்டு அவர் கடைசியாக ஒன்று சொல்றாரு, அது ரொம்ப முக்கியம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த சட்டப்பேரவையில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்மானத்தை, சட்ட திருத்தத்தை வந்து நான் வந்து முன்வைக்கிறேன். மதராஸ் மாகாணத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி ஏகமனதாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பிறகு நான் தமிழ்நாடு என்று சொல்லுவேன், உறுப்பினர்கள் எல்லோரும் வாழ்க வாழ்க என்று சொல்வதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு, அதே போல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் 1967இல் தமிழ்நாடு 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 என்று சொல்கிறார். ஒட்டுமொத்த அவையும் வாழ்க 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 என்று சொல்லுகிறது. ஒரு உணர்ச்சி பழம்பான தருணம் அது. 56 ஆண்டுகள் கழித்து மீண்டும் இப்பொழுது இன்றைய திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு ஆட்சியில் இருக்கின்ற பொழுது ஆரியன் ரவி, அவர் rn ravi அல்ல, ஆரியன் ரவி சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறுகிறார். தமிழ்நாடு என்று முழக்கமிடுகிறார்கள். வாழ்க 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 என்கிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை. அப்போது ஒரு பெரும் போராட்டத்துக்கு மத்தியில் இந்த பெயர் மாற்றம் நடைபெற்றிருக்கிறது. Madras state alternation of act 1968 okay ஆயிடுச்சு. அந்த ஆக்டில் என்ன சொல்கிறாங்க அதுதான் ரொம்ப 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 முக்கியம் சொந்தங்களே. அந்த ஆக்டை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். அந்த ஆக்டில் செக்ஷன் 3 சொல்லுகிறது, alternation of Madras name of state of Madras, Madras மாகாணத்தினுடைய பெயர் மாற்றும் சட்டம் section 3. As from the appointed day the state of Madras shall be known as the state of Tamil Nadu. Shall be underline பண்ணுங்க அதை. Shall be அப்படின்னா என்ன அர்த்தங்க? ஆளுநர் IPS படித்திருக்கிறார், இவங்கெல்லாம் அசகாய சூரர்கள், புலிகள் தான். அந்த shall பிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்படித்தான் மஸ்ட், அவசியம், அதை மாற்றக்கூடாதுன்னு அர்த்தம். அது எப்படி இருக்கிறதோ அதை அப்படியே சொல்ல வேண்டும். தமிழ்நாடு என்று இருந்தால் தமிழ்நாடு என்றே சொல்ல வேண்டும். அதுதான் ஷால்பிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். யாருங்க சொன்னது? சட்டம் சொல்லுகிறது. லா ஸ்கூலோட ஒரு வெப்சைட்டு, லா சட்டத்தில் ஷால்பி என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது அதில் இருக்குது, ஸ்க்ரீனில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். Shall is an imperative command usually indicating the certain action are mandatory and not permissive. அப்படின்னா ஷால்ங்கிற வார்த்தை எங்கெல்லாம் சட்டத்தில் வருகிறதோ அதற்கு என்ன அர்த்தம் என்றால் அது மேண்டேட்ரி, அது கட்டாயம், அது அப்படித்தான் உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு சட்டம் சொல்லுகிறது. ஓகே, இப்போ அப்படி உச்சரிக்கலை அப்படின்னா என்னங்க? சரி, இப்படி தான் இருக்குதுங்க, அதை வந்து உச்சரிக்கலை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா அதற்கும் சட்டம் சொல்லுகிறது நண்பர்களே, அது தண்டனைக்குரிய குற்றம் என்று சொல்கிறது. என்ன சட்டம்? ஆளுநர் சட்டப்பேரவையில் நடந்து கொண்ட முறை இருக்குல்லவா, அது தண்டனைக்குரிய குற்றம். அப்போ தமிழகம் என்று சொல்வதே தண்டனைக்குரியதா? இல்லைங்க, சொல்லலாம். இப்போ இந்தியா பாரத தேசம் அப்படிங்கிறாங்க பாஜகவினர், சொல்லலாமா? சொல்லலாம். ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தில் எப்படி இருக்குன்னா இந்தியா that is Bharat அப்படின்னு இருக்கு. இந்தியா that is Bharat அப்படின்னு இருக்கிறதுனால நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ரெண்டுமே ஏற்றுக்கொள்ளப்படாத ஒன்று இருக்குது. இந்தியா அப்படிங்கிறத நான் சுருக்கி இந்தி அப்படின்னு சொல்கிறேன்னு வைங்க, என் மீது நடவடிக்கை எடுக்கலாம். ஓகே, விமர்சனமாக கூட சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனால் அதிகாரப்பூர்வமாக இப்போ தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக ஒன்றை சொல்லுகிறது. இந்தியாவை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது இந்தியா என்று சொல்லாமலோ அல்லது பாரதம் என்று சொல்லாமலோ, ஏன்னா இந்த ரெண்டு தான் அரசியலமைப்பு சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. நாளைக்கு முதலமைச்சர் தமிழ்நாடு அரசினுடைய அந்த லட்சினை கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த கோபுரம் பொறிக்கப்பட்ட அரசு ஆவணத்தில் அதிகாரப்பூர்வமாக இந்தியாவை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது இந்தியா என்று குறிப்பிடாமல் வேற ஏதாவது குறிப்பிட்டார்னு வைங்க, அது சட்டவிரோதம். இவங்கெல்லாம் வானத்துக்கு பூமிக்கு குதிப்பாங்க. அதைத்தான் நான் இப்போ சொல்கிறேன். அரசியலமைப்பு சட்டப்படி பதவியேற்றுக் கொண்ட ஆளுநர் ராஜ லட்சணையோடு கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்ற பொழுது தமிழ்நாடு என்று குறிப்பிடாமல் தமிழகம் என்று குறிப்பிடுகிறார். அது என்ன தண்டனைக்குரிய குற்றம் தெரியுமா? அதையும் நான் காட்டுற ஸ்கிரீனில். The Prevention of Insults to National Honour Act 1971, தேசத்தினுடைய பெருமிதங்களான சில விடயங்களை கொச்சைப்படுத்துவது, அவமானப்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றம். அது என்னலாங்க? அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் செக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி செக்ஷன் அதில் 3 கொடுத்துருக்காங்க, 1, 2, 3, 3A. Insults to Indian national flag and constitution of India.
கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை, இந்திய அரசமைப்பு சட்டத்தை இன்சல்ட் செய்வது, அவமானப்படுத்துவது அல்லது இந்திய தேசிய கொடியை அவமானப்படுத்துவது. 3, prevention of singing of Indian national anthem etcetera. இதில் தேசிய கீதம் பாடாமல் இருப்பது, அதாவது எல்லோரும் பாடும்போது தேசிய கீதத்துக்கு இடையூறு செய்வது, இதெல்லாம் அதில் வருது. இந்த 3 குற்றத்தையுமே ஒருத்தர் செஞ்சிருக்கிறாரு. யார்? ஆளுநர். எங்க? சட்டமன்றத்தில். என்னெல்லாம் குற்றம்? Insults to Indian national flag and constitution of India. Constitution of இந்தியாவை இன்சல்ட் செய்வது, அவமானப்படுத்துவது. அவமானப்படுத்திட்டார். எப்படி அவமானப்படுத்திட்டாரு? கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா என்ன சொல்கிறது? தமிழ்நாடு என்று சொல்கிறது. ஆனால் இவர் தமிழகம் என்று சொல்கிறார். இது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை அவமானப்படுத்தக்கூடிய ஒன்று. இதுவும் தண்டனைக்குரிய குற்றம். 3, தேசிய கீதம் பாடப்படுவதற்கு முன்பாகவே சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறிவிட்டார். இதுவும் எனது தண்டனைக்குரிய குற்றம். இதுவும் என்ன செய்யுது? சட்டம் வந்து தண்டனைக்குரிய குற்றம்னு சொல்லுகிறது. ஆளுநர் யாரும் அரெஸ்ட் பண்ண முடியாது, அதற்கு சட்டத்தில் இடம் இல்லை. ஆனால் ஆளுநரினுடைய இந்த செயல்பாடுகளின் மீது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம். வழக்கு உகந்தது என்று உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்க எல்லா அம்சங்களும் இதில் இருக்கிறது. ஓகே, அப்போ ஆளுநர் என்ன செஞ்சிருக்கிறாரு? இப்போ ஆளுநர் செஞ்சதை வேற யாராவது செய்திருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட்டிருப்பார்கள். ஓகே, இப்போ அடுத்தது நான் ஒன்று காட்டுறேன். அம்சங்களை வச்சு நாங்கள் பேசிட்டு இருக்கேன். ஃபோர்த் ஷெட்யூல் ஒன்று சொல்லுகிறது. என்ன சொல்லுது? எதெல்லாம் மாநிலம், எதெல்லாம் யூனியன் பிரதேசங்கள் என்று வரையறுக்கிறது. To each state or union territory specified in the first column of the following table, there shall be allotted the number of states specified in the second column thereof opposite to that state or that union territory as the case may be. இதில் வந்து வருஷம் கொடுக்குறாங்க. ஆந்திரா, அஸ்ஸாம், பீகார். இதில் வந்து நமக்கு வந்து தமிழ்நாடு. ஓகே, தமிழ்நாடு 18. அது என்னன்னு புரியுதா உங்களுக்கு? தமிழ்நாடு 18ங்கிறது மாநிலங்களவை நம்ம சொல்கிறோம். ராஜ்யசபாவில் ஒவ்வொரு யூனியன் பிரதேசத்துக்கும் மாநிலங்களுக்கும் எத்தனை எண்ணிக்கை அந்த மக்கள் தொகை உள்ளிட்டவற்றை கணக்கீடு செய்து ராஜ்யசபாவில் ஒரு மாநிலத்துக்கு இவ்வளவு எண்ணிக்கைன்னு ஒன்று இருக்குது. அதில் தமிழ்நாடு அதற்கு 18 மாநிலங்களவை உறுப்பினர்கள். இப்போ கான்ஸ்டியூஷனுடைய ஃபோர்த் ஷெட்யூல் தமிழகத்திற்கு 18 பேரை கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு தான் 18 பேரை கொடுத்துருக்கு. அப்போ எல்லா இடங்களிலும் சட்டம் என்னன்னு தான் சொல்லுதுங்க. தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு என்று மீண்டும் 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 அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது. ஆனால் rn Ravi இவ்வளவு எதுக்குங்க? இவர் குடியரசுத் தலைவரே என்ன செஞ்சிருக்கிறாரு? குடியரசுத் தலைவருடைய உத்தரவை மீறி இருக்கிறார். இப்போ குடியரசுத் தலைவர் என்ன சொல்றாரு? குடியரசுத் தலைவர் தான் இவரை நியமிக்கிறார். குடியரசுத் தலைவர் இவரை எவ்வாறு நியமிக்கிறார்? குடியரசுத் தலைவர் நியமிச்ச உடனே பிரஸ்ல பத்திரிகையில வந்து செய்தி, குடியரசுத் தலைவர் மாளிகை செய்தி எவ்வாறு வருகிறது? RN Ravi has been appointed as governor of Tamil Nadu, not governor of Tamilagam.
கவர்னர் ஆஃப் தமிழ்நாடு சொன்னது யாருங்க? குடியரசுத் தலைவர். அந்த நான் சொன்ன இல்லையா, ராஜ லட்சணை, இந்திய அரசினுடைய சின்னம் அந்த சிங்கம், அதை பயன்படுத்தி ஒரு இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் சொல்கிறார், நீங்கள் தமிழ்நாட்டினுடைய கவர்னர் என்று. ஆனால் rn Ravi குடியரசுத் தலைவர் சொன்னதை மீறி தன்னை தமிழகத்தினுடைய ஆளுநர் என்று சொல்கிறார். தமிழகம் என்று ஏதேனும் தனி மாநிலம் தமிழ்நாட்டில் இருக்கிறதா அல்லது தனி நாடு இருக்கிறதா? எப்படி ஒரு தனியாக ஒன்றை உருவாக்க முடியும் இவர்? அப்படி ஒரு ஸ்டேட் இருக்குதா? இல்லாத ஒன்றுக்கு எப்படி இவர் ஆளுநராக போவார்? அப்போ இவர் குடியரசுத் தலைவரே என்ன செய்கிறார்? அவமானப்படுத்தியிருக்கிறார், கொச்சைப்படுத்தியிருக்கிறார் ஆளுநர். This was informed in a press communique from the Rashtrapati Bhavan. குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து வந்த அறிவிப்பு இது என்று செய்தி சொல்கிறது. அப்போ குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து தமிழகத்தினுடைய ஆளுநராக இவர் நியமிக்கப்படவில்லை, தமிழ்நாட்டினுடைய ஆளுநராகத்தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ரைட். இப்போ இந்த பேரில் என்னங்க சிக்கல் இவங்களுக்கு அப்படின்னா, இவங்களுக்கு எல்லாமே சிக்கல் நண்பர்களே. இவர்கள் தமிழ்நாட்டினுடைய பெயரை மட்டுமல்ல, இந்தியாவின் பெயரை மாற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். 2014ஆம் ஆண்டு இந்திய ஒன்றியத்துடைய தலைமை அமைச்சராக நரேந்திர தாமோதரதாஸ் மோடி பதவியேற்கிறார். 2016 பதவியேற்ற 2 ஆண்டுகளில் இவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடுகிறார்கள். இவர்கள் மீன்ஸ் இவருடைய ஆதரவாளர்கள், இந்த சித்தாந்தம் கொண்டவர்கள். இந்தியாவினுடைய பெயரை மாற்ற வேண்டும், பாரத் என்று மாற்ற வேண்டும், பாரதம் என்று மாற்ற வேண்டும் என்று ஒரு வழக்கு. நீதிமன்றம் விசாரிச்சுட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்கிறார், ஏற்கனவே இந்தியா that is Bharat என்று தான் இருக்கிறது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாற்ற வேண்டாம், இது கான்ஸ்டியூஷன் சொல்லுகிறது, எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, அது பாரத்னு இருக்கிறது, உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் பாரதம் என்று அழைத்துக் கொள்ளலாமே, போயிட்டு வாங்க ராஜான்னு அனுப்பிட்டார். அடுத்து ஒரு வழக்கு போடுறாங்க, அது இன்னும் ஆபத்தான வழக்கு. என்ன தெரியுமா வழக்கு? ஹிந்துஸ்தான் என்று அழைக்க வேண்டும் வழக்கு. நீங்கள் வந்து இந்தியாவினுடைய பேரை பாரத் என்று மாற்றணும்னு போட்ட வழக்கு போய் ஹிந்துஸ்தானம் என்று மாற்ற வேண்டும் என்று வழக்கு போடுகிறார்கள். உச்சநீதிமன்றம் அந்த வழக்கையும் தள்ளுபடி பண்ணிட்டு சொன்னாங்க, நீங்கள் வேணும்னா யாரை போய் பாருங்க, உள்துறையிட்ட கொண்டு போய் என்ன செய்யுங்க, கொடுங்க, உள்துறை இதை பரிசீலிக்கட்டும். உள்துறை நாடாளுமன்ற மக்களவையில் வைத்து உள்துறைக்கு துணிவு இருந்தால், இந்த அரசுக்கு, மோடி அரசுக்கு துணிவு இருந்தால், அதுக்கு அதான் அர்த்தம். உச்சநீதிமன்றம் நான் சொன்ன இந்த வார்த்தையை சொல்லலை, உள்துறைக்கு அனுப்பிடுச்சு உச்சநீதிமன்றம். ஏன் உள்துறைக்கு அனுப்பினாங்கன்னா, உச்சநீதிமன்றம் உள்துறைக்கு அனுப்பிவிட்டது. உள்துறைக்கு தில் இருந்தால், துணிவு இருந்தால் இந்தியா என்பதனுடைய பெயரை ஹிந்துஸ்தான் என்று மாற்றட்டும். இப்போ இவங்க இதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடரப்பட்டதற்கு ஒரு காரணம் சொன்னாங்க. என்ன காரணம் தெரியுமா? எங்கேயுமே இதற்கு முன்பு இந்தியா என்ற பெயர் இல்லை, இந்தியா என்ற பெயர் வெளிநாட்டினர் நமக்கு கொடுத்த பெயர். இவங்களால ஏற்றுக்கவே முடியாது, வெளிநாட்டுக்காரனெல்லாம் இவங்களால ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் அந்நிய முதலீடு அத்தனையும் மோடி ஆட்சியில் தான் உள்ளது இருக்கு. ஆனால் நாங்கள் வெளிநாட்டுக்காரங்களை ஏற்றுக்க மாட்டோம்.
இல்லை, தேச பக்தர்கள் கெட்டுறது ரஃபேல் வாட்ச், வெளிநாட்டு வாட்ச் தான். தேச பக்தர்கள். ஏண்டா நான் கேட்குறேன், ஏண்டான்னு தெரிஞ்சுதான் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். ஏண்டா வழக்கு போட்டிங்களே, இந்தியா என்ற பெயர் வெளிநாட்டுக்காரர் கொடுத்தது அப்படின்னு சொன்னீங்களே, வார்த்தைக்கு வார்த்தை இந்து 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 அப்படின்னு சொல்றீங்களே, அந்த இந்துங்கிற பெயர் வெளிநாட்டுக்காரன் தான்டா கொடுத்தான், மாத்திருங்க, வழக்கு போடுங்க, எங்களை ஹிந்து என்று அழைக்காதீர்கள், சொர்ணம் இருந்தால் போடுங்கடா வழக்கு. ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஹிந்து என்ற வார்த்தை யார் கொடுத்தா? அதுவும் வெள்ளைக்காரன் தானே கொடுத்தான், அதுவும் வெளிநாட்டுக்காரன் தானே கொடுத்தான். நான் சொல்லலை, சங்கராச்சாரியார் சொல்லுகிறார். ஹிந்து என்ற பெயரை வெள்ளைக்காரன் கொடுத்தானோ இல்லையோ நாம தப்பிச்சுட்டோம். சொல்றது யாரு? சங்கராச்சாரி. மாத்துங்க, ஹிந்து என்ற பெயர் வேண்டாம்னு சொல்லுங்க. அப்ப முடியாதுல்ல அது. எல்லாவற்றையும் இவர்களுக்கு என்ன செய்யணும்? மாற்ற வேண்டும். மாற்றி எங்க கொண்டு போய் நிறுத்தணும்? திருப்பி வர்ணாசிரம தர்மத்தை நோக்கி நகர்த்த வேண்டும். ஆரியன் இல்லையா? ஆரியர்களுடைய நோக்கம் அதான். ஆரியன் ரவி என்ன சொல்றார்? திருப்பி திருப்பி இந்த நாடு முனிவர்களாலும் ரிஷிகளாலும் கட்டப்பட்டது, சனாதனம் தான் நம்முடைய பெருமை. சனாதனம்ங்கிறதுக்கு என்ன விளக்கங்கிறத நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். சனாதனம் என்றால் வர்ணாசிரமம் தான். யார் சொல்றா? இவங்களுடைய காசியில் இருக்கிற வாரணாசியில் இருக்கக்கூடிய ஹிந்து பல்கலைக்கழகம் சொல்லுகிறது. அப்போ சுத்தி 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 இவங்க எங்க அழைச்சிட்டு போறாங்கன்னா, அப்ப தமிழ்நாடு get out ravi என்று சொல்லுமா சொல்லாதா? அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் மீறி இருக்கிறீர்கள் ஆளுநர் rn ravi அவர்களே. தேசிய கீதம் இசைக்கப்படுவதற்கு முன்பாக சட்டப்பேரவையில் இருந்து நீங்கள் வெளியேறியது ஒரு குற்றம். அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக தமிழ்நாடு என்றுதான் சொல்ல வேண்டும் என்று சொன்ன பிறகும் நீங்கள் தமிழ்நாடு என்று சொல்லாமல் தமிழக ஆளுநர் என்று உங்களை அழைத்துக் கொள்வது குற்றம். உங்களை தமிழ்நாட்டினுடைய ஆளுநராகத்தான் குடியரசுத் தலைவர் நியமித்திருக்கிறாரே தவிர தமிழகத்தின் ஆளுநராக அல்ல. பேச்சு வழக்கில் தமிழகம்னு சொல்லலாம், அது சொல்லலாம், பேச்சு வழக்கில் சொல்றதுதான் தமிழகம்னு. நீங்கள் அப்படி போங்க. அப்போ அதுக்கு பின்னாடி போகணும்னா சேர நாடு, சோழ நாடு, பாண்டி நாடுலாம் சொல்லுவீங்களா? சேர நாட்டின் ஆளுநர், சோழ நாட்டின் ஆளுநர், கொங்கு நாட்டின் ஆளுநர்னு கூட சொல்லுவீங்களா என்ன? சொல்ல முடியாதுல்ல. பேச்சு வழக்கில் சொல்றதெல்லாம் இங்கே என்ன செய்ய முடியாது. அதிகாரப்பூர்வ லட்சணையில் நீங்கள் தமிழக ஆளுநர் என்று சொன்னது குற்றம். ஆக இத்துணையும் சட்டப்படி குற்றம் என்று நான் சொல்லவில்லை, சட்டம் சொல்கிறது. எனவேதான் தமிழ்நாடு சொல்லுகிறது get out Ravi, get out Ravi, get out Ravi என்று. நீங்க ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. பேரறிஞர் அண்ணா மிகப்பெரிய தீர்க்க தரிசின்னு தான் சொல்லணும். அப்பவே சொன்னார், டே இந்த நாட்டுக்கு தமிழ்நாடு என்ற பெயர் இருக்கும் வரை இந்த நாட்டை யார் ஆண்டாலும் அண்ணா ஆட்சி செய்கிறான் என்று தான் அர்த்தம்னாரு. ஏன் தெரியுமா? பின்னாடி யாராவது வந்து இதெல்லாம் செய்வீங்கன்னு அண்ணாவுக்கு அன்றே தெரிந்திருக்கிறது. அதனால்தான் அவர் அதை சொல்லி சென்றார்.
rn ravi அவர்களே, உறக்கச் சொல்லுவோம், இது தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு. தமிழ்நாட்டினுடைய பெயரை உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் get out, get out, get out, வெளியேறுங்கள். உங்களுக்கு எந்த மாநிலத்தின் பெயர் பிடித்திருக்கிறதோ அந்த மாநிலத்திற்கு ஆளுநராகவோ, முடிந்தால் தேர்தலில் போட்டியிட்டு முதலமைச்சராகவோ நீங்கள் பதவியேற்றுக் கொள்ளலாம். சிம்பிளி, ரொம்ப எளிமையாக சொல்கிறோம், get out mister Ravi. நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.